வாழ்க்கையில தப்பே செய்யாத மனுஷன் யாருமே கிடையாதுங்க. தப்பு நடக்க தான் செய்யும். யதார்த்தமாகவும் நடக்கலாம், தெரிஞ்சும் நடக்கலாம். சரிங்களா? ஆனா சில சூழ்நிலைகள் வரும்போது நம்மளை நாம திருத்திக்கணும், மாத்திக்கணும். சரிங்களா? நம்ம குழந்தைங்க தப்பு செஞ்சா இதை செய்யாத அதை செய்யாதன்னு கண்டிக்கிறோம், அடிக்கிறோம் இல்லையா? அப்போ பெரியவங்க நாம தப்பு செய்யறோம், குழந்தை ஆயிடுது. குழந்தைங்க இருக்கும்போது நாம தப்பு செய்யறோம் அப்படின்னும் போது என்ன பண்றது எனக்கு புரியல. அப்புறம் குழந்தைய கண்டிக்கிற இடத்துல நீ எங்க இருக்க? தாயா இருக்கட்டும் தகப்பனா இருக்கட்டும், குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களுக்காக ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்துருக்கலாம். உண்மையிலேயே சொல்றேங்க, தப்பு செய்யறவங்க ஒரு நிமிஷம் நம்ம குடும்பத்துக்காக தன்னை நம்பி இருக்கவங்களுக்காக யோசிச்சாலே தப்பு செய்ய மாட்டாங்க. ஒரு இடத்துல செய்யும் போது அந்த இடத்துல அவங்க மாட்ட மாட்டாங்க, சாமர்த்தியமா தப்பிச்சிடுறாங்க. அதாவது இவங்க சொல்ற பொய்ய அவங்க நம்பி அவங்க எதையோ கொடுத்துட்றாங்க, இவங்களுக்கு ஏதோ கிடைச்சிருது, ஏமாத்திடுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஆசை அதிகமாயிடும். அவங்க மேல அவங்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை வந்துடும். நம்ம சொல்றதுல அவங்க ஏமாந்து இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அடுத்தடுத்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமும் ஆசையும் அதிகமாகிறதோட இல்லாம அவங்க பேசுற வார்த்தைகளை அவங்க நம்ப ஆரம்பிப்பாங்க. இன்னும் அவங்களுக்குள்ள திறமையை வளர்த்துப்பாங்க. எப்படி? ஏமாத்துறதுக்காக, மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக அவங்க வார்த்தையில வசியத்தன்மை, அவங்க பொய் பொய் தானே வசியமாக்குது நம்மளை. சரக்கடிச்சு போதை வருதோ இல்லையோ, ஒருத்தவங்க பேசுறதுல நமக்கு போதையை கொடுத்துருவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நேற்று நியூஸ் நான் ஒன்று பார்த்தேன். ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு அந்த தாய் ஓடி போயிடுறாங்க வேற ஒருத்தரோட. கணவன் இருக்காரு, குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்களை விட்டுட்டு வேற ஒருத்தரோட ஓடி போயிடுறாங்க. அந்த குழந்தை கேக்குது, அம்மா என்னை விட்டுட்டு ஏமா போன, என்னை விட்டுட்டு ஏமா போன அப்படின்னு அழுவுது. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் வந்து உன்னை அழைச்சிட்டு வந்துடவா, நீ இங்க வந்துடுறியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலத்துல அவங்க ஆசைக்காக, எப்படி அடக்க முடியாத அவங்க ஆசைக்காக இன்னொருத்தரை நம்பி இவங்க போய் குட்டிச்சவரானது மட்டும் இல்லாம தன்னோட குழந்தையவும் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. யாருமே சொந்த தகப்பனே இந்த காலத்துல தவறு செய்யறாங்க அப்படின்னும் போது இவங்க குழந்தைய இன்னொரு தகப்பன், அதாவது இன்னொருத்தன் கிட்ட கொண்டு போய் விடுறாங்க அப்படின்னும் போது அந்த தகப்பன் எப்படிங்க சரியா பார்த்துப்பான்? இந்த குழந்தைக்கு ஒரு வயசு வரும். ஒரு வயசு வரும்போது பெத்த தகப்பனாவது நம்ம புள்ள தானே அப்படின்னு சொல்லிட்டு மனைவி இல்லைனாலும் குழந்தைக்காகவாவது வாழணும், வாழ்வாங்க. இப்ப பல பேர் அப்படி இருக்கிறதே கிடையாது. எல்லாருமே தன்னோட சுகம்தான் முக்கியம்னு நினைக்கிறாங்களே தவிர பிள்ளைங்களை ஏதோ பெத்து போட்டுடுறாங்க, அவ்வளவுதான், பெத்து போட்டுடுறாங்க. அதுங்க வாழ்க்கைக்காக தியாகம் பண்ணி வாழ்றது கம்மி, சரிங்களா? அப்ப இவங்க இந்த குழந்தைக்கு ஒரு வயசு வந்துடும், இவங்க அவங்களோட அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு வயசு வந்துடும் அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இவங்களுக்கு ஒரு வயசு ஆயிடும், வயசாயிடும், இந்த பொண்ணு பருவமாகும். பருவமாகும் போது தாய்க்கு வயசாகும் போது இந்த பொண்ணு பருவமாகும் போது இவங்களை அழைச்சிட்டு போனவர் இந்த பொண்ணை மகளா பாப்பாரா, ஒரு சிலர் இருக்காங்க, மகளா பாக்குறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. நல்ல மனிதர்கள் இன்னும் வாழ்றாங்கங்க, நான் அது இல்லவே இல்லைன்னு சொல்லவே கிடையாது, இருக்காங்க. ஆனா சமுதாயத்துல நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்றது கொஞ்சமாச்சும் யோசிக்க வேண்டாம். நம்ம வாழ்க்கை நாசமா போனாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைங்களை நம்ம வளர்க்கணும், காப்பாற்றணும், ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம கொண்டு போகணும் இல்லையா? அது ஒரு நிமிஷம் யோசிக்கிறதே கிடையாதுங்க. அப்போ தப்பு செய்யறவங்க ஒரு இடத்துல மாட்டாம போன உடனே அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்க தவறுகளை செஞ்சு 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 ஏமாத்தி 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 பணம் பறிச்சு நகையில பறிச்சு, ஸோ ஏதோ ஏதோ ஒரு தேவை இல்லைன்னு சொல்லலை, அந்த தேவைகளுக்காக அவங்க பேச்சு திறமையை வளர்த்துக்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகும், அளவுக்கு அதிகமான ஆசைகள் உருவாகும். அப்ப ஏமாத்திக்கிட்டே போவாங்க. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல அவங்க மாட்டணும். அப்படி மாட்டும் போது அவங்க வாழ்க்கை என்ன ஆகும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்பாங்களா? மாட்டாங்களே. மாட்டாத வரைக்கும் நாம தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டாத வரைக்கும் ஜாலியா வாழ்வாங்க. சரிங்களா? வாழ்க்கைய அனுபவிச்சு ருசிச்சு ரசிச்சு வாழ்வாங்க. அதுக்கப்புறம் மாட்டும் போது நல்லா அனுபவிச்சு ரசிச்சு ருசிச்சு வாழலாம் இல்லையா? யாருமே யோசிக்கிறது இல்லைங்க. பின்னாடி என்ன நடக்க போகுது, பின்னாடி என்ன நடக்கும், இதனால பாதிப்பு என்ன, எத்தனை பேர் பாதிப்பாங்க, யோசிக்கிறதே கிடையாது. தன்னை பத்தி மட்டும் யோசிக்கிற மனுஷன் நம்ம குடும்பத்தை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. ஒருத்த மாட்டினா அவங்க குடும்பம் தான் பாதிக்கப்படும், அவங்க கூட பழகுறவங்களும் தான் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத யோசிக்கிறதே கிடையாது. மாட்டாத வரைக்கும் நம்ம ஜாலியா இருக்கலாம், வாழாத வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் தன்னோட குடும்பத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த தப்பு செய்யணும் அப்படின்றது தோணாது. அதையும் மீறி செய்யறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. இதை எதுவும் பண்ண முடியாது. பட்டு தான் திருந்தணும். பட்டாலும் திருந்தாதவங்களும் இருக்காங்க இல்லையா?